என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாவத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த வாரம் பாவத்திற்கு பரிகாரம் என்ன? உலகம் முழுவதும் பாவத்துக்கு பரிகாரத்திற்குத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. மனித குலத்தை தவிர வேற எந்த ஒரு ஜீவராசியும் பாவம் செய்ய இயலாது. மனுஷர் எல்லோரும் பாவம் செய்தார்கள் என்று ரோமர் 5:12 நாம் காண்கிறோம். பாவம் செய்யாத மனிதனே கிடையாது, உணராத மனிதனே கிடையாது. ஆனாலும் தன் மனதை கடினமாக்கி கொண்டு கல்லாக்கி கொண்டு இருப்பவர்களும் உண்டு. ஆனால் பரிகாரம் என்ன? ரோமர் 6:23 பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நமக்கு கூறப்பட்டுள்ளது. மனித குலத்தில் நாம் இந்த உலகத்தில் வந்த எல்லோரும் மரிக்கிறோம் பாவத்தின் காரணமாக. அதற்கு பரிகாரம் என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்திற்கு கிரேக்க மொழியிலும் ஹீப்ரு மொழியிலும் சாத்தா என்றும் அமாத்தேயா என்றும் கூறுவார்கள். இதற்கு அவர்கள் கொடுக்கும் ஒரு காரணம் மிஸ்ஸிங் the mark. ஒரு புல்சை, ஒரு அம்பையோ அல்லது ஈட்டியையோ ஒரு இலக்கை நோக்கி வீசும்போது அது குறிப்பாக அந்த மத்திய புள்ளியிலே சென்று பதிய வேண்டும். அந்த இலக்கை தவறினால் அதற்கு அவர்கள் கொடுக்கும் காரணம் மிஸ்ஸிங் the mark, இலக்கை தவறவிட்டான் என்றால் அது ஒரு பாவம். இப்படியாக கடவுளுடைய பார்வையிலே அப்படியாக பார்க்கிறார் என்று கூறப்படுகிறது. கடவுளுடைய படைப்பிலே வேறு எந்த சிருஷ்டிப்பும் பாவம் செய்வதில்லை.
சிந்திப்போமானால், பூமி தன்னைத்தான் 24 மணி நேரத்திலே சுற்றி வர வேண்டுமென்றால் அது தாமதமாகவோ துரிதமாகவோ சுற்றினதாக நமக்கு சரித்திரமில்லை. சூரியன் இத்தனை டிகிரி உஷ்ணத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதிகமாக கொடுத்தது குறைவாக கொடுத்தது என்றும் சரித்திரமில்லை. சீசனல் ஃப்ரூட்ஸ் அந்தந்த சீசனில் தான் வர வேண்டும் என்றால் அது அந்தந்த சீசனில் தான் வரும். அவைகள் தாறுமாறாக வந்தன என்றும் சரித்திரம் இல்லை. கடற்கரையிலே கடல் அலைகள் ஓய வேண்டும் என்றால் அது அங்கே ஓய வேண்டும். ஏதோ ஒரு முறை இருமுறை சில சமயங்களில் சுனாமி வரலாம், அது இயற்கைக்கு மாறுபாடானது. மற்ற சமயங்களிலே எல்லாம் அங்கே நிற்கும். எதுவுமே பாவம் செய்ய முடியாது, எதுவுமே இலக்கை தவற முடியாது. தவறக்கூடியவன் மனிதன். அதற்கு பரிகாரம் என்ன? பணத்தை பாவத்துக்கு பரிகாரமாக கொடுக்கலாம் என்று நாம் எண்ணக்கூடும். ஆனால் அது ஒரு இயலாத காரியம். ஏனென்றால் பணம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது. கடவுள் நமக்கு கொடுத்ததை அவருக்கே அதை திருப்பி கொடுத்து விட்டு எப்படி பாவத்தை மன்னிக்க முடியும்? பஞ்சை போட்டு நெருப்பை மறைப்பவன் பைத்தியக்காரனடா, பாவத்தை தீர்க்க பணத்தை இறைப்பவன் பச்சை மடையனடா. இது ஒரு பாட்டு. அதில் எத்தனையோ உண்மைகள் உள்ளன. ஒரு தெலுங்கு சித்தரும் இப்படியாக பாடினார். புனித ஆறுகளில் மூழ்கி எழுந்தால் பாவம் போகிவிடும் என்றெல்லாம் எண்ணாதீர்கள். சேசின பாப்பமு மூசி பெட்டி காசிக்கு போய் கங்கையில மூழ்கினா லாபம் லேதுரா ராமையா என்று பாடினார். சேசின பாப்பமு செய்த பாவத்தை மூசி பெட்டி அதை மூடிவிட்டு காசிக்கு போய், காசி என்ற ஒரு இடத்திற்கு போய் புனித நீராடினால் லாபம் லேதுரா ராமையா. கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவத்தின் நிவாரணம் என்ன? பாவத்துக்கு பரிகாரம் என்ன? கர்த்தர் பாவத்தை அருவருப்பாக பார்க்கிறார். ஏனென்றால் நமக்கு சுதந்திரம் கொடுத்ததே அதை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். வார்த்தையினால் அவர் நமக்கு ஒரு வேலியை போட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய திட்டம் நாம் அதை மேற்கொள்ள வேண்டும் என்பது. அப்படி நாம் தவறும்போது ஒரு உயிரை எடுக்கிறவர்களாக இருக்கிறோம். ஒரு வில்லியம் டெல் என்ற ஒரு கதை இருந்தது. ஆஸ்திரியா நாட்டிலே ஒரு குடியானவன் காட்டுவாசி வருகிறான், சந்தைக்கு போகிறான் ஒரு 6 வயது பிள்ளையை கொண்டு. அங்கு ஒரு ஜமீன்தார் தன்னுடைய தொப்பியை தொங்கவிட்டிருக்கிறார். வந்தவர்கள் அந்த தொப்பிக்கு நமஸ்தே போட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மானஸ்தன் அவன் தொப்பிக்கு யார் நமஸ்தே போடுவார் என்று சொல்லி அதை மறுத்துவிட்டு அவன் மற்ற பொருட்களை வாங்குவதில் சமயம் கழித்து வருகிறான். அப்பொழுது அந்த ஜமீன்தாரும் அங்கு வந்து விட்டார். வந்தபோது அங்கிருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த காட்டுவாசி உம்முடைய கட்டளைகளை கீழ்ப்படியவில்லை, தொப்பிக்கு அவன் தலைவணங்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த ஜமீன்தார், அப்படியானால் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும், அவன் எதிலே பிரசித்தமாக இருக்கிறான் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவன் நன்றாக அம்பு விடுவான் என்று சொல்கிறார்கள். அதற்கு அந்த ஜமீன்தார் சொல்லுவார், அவனுடைய மகனை ஒரு மரத்தின் கீழே நிற்க சொல்லுங்கள், அவன் தலையில் ஒரு ஆப்பிளை வையுங்கள், அவரை ஒரு 100 கஜம் தூரத்திலிருந்து அம்பை அந்த ஆப்பிளை நோக்கி அடிக்கச் சொல்லுங்கள். அவன் ஆப்பிளை அடித்து விட்டால் குழந்தையை அவனிடத்தில் கொடுத்து விடுங்கள், அவனை கொன்றுவிட்டால் இறந்த குழந்தையை கொடுத்து விடுங்கள். வேண்டுமென்றே அந்த அம்பை வேறு எங்கே செலுத்தினால் குழந்தை கொன்று கையிலே கொடுத்து விடுங்கள், அதுதான் அவனுக்கு நான் கொடுக்கும் தண்டனை என்று கூறுகிறார். அதை கேட்ட அந்த காட்டுவாசி அழுகிறான். ஐயா, இனி அப்படி செய்ய மாட்டேன், எனக்கு மன்னிப்பு கொடுங்கள் என்றால் அவர் கேட்க மாட்டார். அவனும் அந்த ஆப்பிள் சிறுவன் சொல்லுவான், அப்பா பயப்படாதீர்கள், நான் அசையாமல் நிற்கிறேன், நீங்கள் அடிங்கள் என்று சொல்லுவார். அவரும் அடிப்பார். ஆப்பிள் ரெண்டாக அடிபடுகிறது. சிறுவன் பிழைத்து கொள்கிறான். ஒரு கார்ட்டூனில் நான் ஒரு முறை திருநெல்வேலிக்கு போயிருந்த போது ஹகா இன்ஸ்டிடியூட்டிலே நான் ஃபேக்கல்ட்டியாக போயிருந்தேன். அங்கிருந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸிலே என்னை தங்க வைத்திருந்தார்கள். அங்கிருந்த ஒரு கார்ட்டூன் படத்தில் ஒரு சிறுவன் நிற்கிறான், மேலே ஆப்பிள் இருக்கிறது, அம்பு வந்து கொண்டிருக்கிறது. அங்கு எழுதியிருந்தார்கள், oh what is the difference between exactly right and almost right. Exactly கரெக்டாக இருப்பதற்கும் ஓரளவு கரெக்டாக இருப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்த ஒரு வேடிக்கையாக எழுதியிருக்கப்பட்டிருந்தது. வித்தியாசம் என்ன என்றால் உயிர். கரெக்டாக அது ஆப்பிளை அடித்தால் சிறுவனுடைய உயிர் பிழைத்தது. ஏதோ ஒரு 2 இன்ச்சு தான் ஐயா நான் கீழே அடித்து விட்டேன் என்றால் சிறுவனுடைய உயிர் போய்விட்டது. அப்படி பார்க்கும்போது நாம் ஒவ்வொரு முறையும் மிஸ்ஸிங் the mark, கர்த்தருடைய கட்டளைகளை மீறும்போது நாம் கொலைகாரர்களாகிறோம். கொலைகாரர்களுக்கு தண்டனை மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். அதுதான் அவர் அப்பவே கூறியிருந்தார். அதற்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வழி என்னவென்றால், லேவியர் ஆகமம் முதலாவது அதிகாரம் முதல் சில வசனங்களிலே இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்து கொண்டு பலி செலுத்த வேண்டும். அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியாக இருந்தால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக. கர்த்தருடைய சந்ததியிலே தான் அங்கீகரிக்கும்படிக்கு அவன் அதை ஆசாரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து அது தன் பாவ நிமிர்த்திக்கென்று அங்கீகரிக்கும்படிக்கு தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கர்த்தருடைய சந்ததியில் அந்த காளையை கொல்ல கடவன். அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை எடுத்து அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள். அவன் கொல்ல கடவன், கொண்டு போனவன் கொல்ல வேண்டும். சற்று கற்பனை செய்து பாருங்கள். நான் தான் அந்த தவறை செய்திருந்தேன். அதற்காக ஆண்டவர் என்னை ஒரு பலி செலுத்த அழைக்கிறார் என்றால் நான் எருசலேமுக்கு அந்த காளையை எடுத்து கொண்டு போக வேண்டும். போகுமிடமெல்லாம் ஏளனம் செய்வார்கள், கேலி செய்வார்கள். அதை நான் தாங்க வேண்டும். அதன் பிறகு அந்த ஆட்டின் மீதோ அந்த காளையின் மீதோ கையை வைக்க வேண்டும். ஆசாரியார் எனக்காக ஜெபம் செய்வார், Narendranath செய்த பாவங்கள் அந்த மிருகத்துக்கு போக வேண்டும் என்று. அதன் பிறகு நான் அதை வெட்ட வேண்டும். அதை பார்த்த நான் எனக்கு பதிலாக அது சாகிறது என்பதை உணர்ந்து அடுத்த முறை அந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது. இதற்காகத்தான் ஆண்டவர் அந்த காலத்திலே இப்படியாக ஒரு முறையை கொண்டு வந்தார். ரோமர் 3வது அதிகாரம் 25 மற்றும் 26வது வசனத்தில் இப்படியாக நமக்கு சொல்லியிருந்தார். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்தும் தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானுவாக்குறார் இருக்கும்படிக்கு விளங்கும்படி இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்கிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவை அவர் நமக்கு பாவத்தின் பரிகாரமாக கொடுத்தார். அதனாலேதான் அவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 26 மற்றும் 27வது வசனங்களில் இப்படியாக நமக்கு சொல்லியிருக்கிறார். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவத்தை அவர் வெறுக்கிறார். அவர் பாவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். ஆனால் பாவத்தின் சம்பளம் மரணம். அதற்கு பரிகாரம் நம்மால் கொடுக்க இயலாது. அதனால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவர் கொடுத்து விட்டார். ஆனால் அவருடைய பங்கை அவர் முடித்து விட்டார். நம்முடைய பங்கை நாம் செய்ய வேண்டும்.
1 கொரிந்தியர் 3:7 இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நடுகிறவனுமாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனுமாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறதும் நாம் செய்ய வேண்டும், விளையச் செய்கிறதை கர்த்தர் செய்வார். நாம் செய்ய வேண்டியது மனம் திரும்ப வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு பாவ நிவாரண பலியாக தன்மையே ஒப்பு கொடுத்தார். அதை உணர்ந்து நாமும் சிஷ்யராவோம், மற்றவர்களையும் சிஷ்யனாக்குவோம். இந்த வீடியோவை பதிவை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் MM Narendranath என்கின்ற யூடியூபிலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.